அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ அரஃபாத்தோட மைதானத்துக்கு வந்துட்டோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெயின் போகுது. அங்கே பாருங்கள், பச்சை கலர் ட்ரெயின் போகுதா? இது வந்து மினா, அரஃபா, மினா, முஸ்தலிஃபா, இந்த மூணு இடத்துலையும் இந்த ட்ரெயினில் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஹஜ் டைமில் ரொம்ப நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதுதாங்க அந்த இடம், அரஃபாவோட மைதானம். இங்கே நம்மளுடைய கால் தடம் பதிக்கிறது நாம் வந்து அல்லாஹ் நம்மளுக்கு செஞ்ச பெரிய நசீப் அது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருக்கும் இந்த நசீபை அல்லாஹ் தருவானாக. நான் என்னென்ன பார்த்தனோ எல்லாம் போட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போகும்போது இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதை ஏற்கனவே பார்த்த ஃபீல் இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதாங்க அந்த அரஃபாத்தோட மைதானம். அரஃபா மைதானம் சொல்ல மாட்டாங்க, இதுதான் அதோட அரஃபா மைதானம். இங்கே தான் நம்ம வந்து ஹஜ்ஜு பெருநாளில் ஹாஜிமார்கள்லாம் வந்து இங்கே தான் டென்ட்டு போட்டு தங்குறது. உலகத்தில் கோடான கோடி மக்கள், லட்சோபி லட்சம் மக்கள் வந்து இங்கே தான் தங்குறது. ஏழை பணக்காரன்லாம் பாகுபாடு இல்லாமல் ஒரே இடத்துல தங்குற ஒரே இடம் இந்த அரஃபா மைதானம், மக்கா மாநகரம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து டென்ட்டு போட்டுட்டு அந்த டைமில் வந்து இருப்பாங்க. இந்த பக்கம் இருக்குது, இதுக்கு ஆப்போசிட் சைடில் இது ஃபுல்லாகவே வந்து மக்கள் அந்த பக்கம் அந்த நாள் கூடி இருக்கிற இடம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த பக்கம் எல்லாமே. அடுத்த வீடியோ நான் அரஃபாவோட மலையை காமிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ நாங்கள் இன்னொரு பத்து நிமிஷத்தில் அங்கே போயிடுவோம். போயிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த அரஃபாவுடைய மலையை காமிப்பேன். இதோட கண்டினியூவேஷன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.